ஹாய் வணக்கம். நீங்கள் எல்லாம் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு கேள்விங்க, இந்த லேபிள் வந்து எங்கே பிரிண்ட் பண்ணீங்க அப்படின்ட்டு. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி, அக்கா என்னால் போக முடியாது, நான் கை குழந்தைய வச்சுருக்கேன், எனக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இல்லை, இல்லைனா நான் போ நான் கொடுக்குற இடத்துல இந்த மாதிரி வந்து கட் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் தான் கட் பண்ணி ஒட்ட வேண்டியதாக இருக்குது, எனக்கு இந்த மாதிரி கொரியர் பண்ணி விடுவாங்களா அவங்க சொன்னால் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் கொரியர் பண்ணி விடுவாங்க. நான் உங்ககிட்ட கேட்டுட்டு தான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இப்போ நான் பிரிண்ட் பண்ண இடத்துல எனக்கும் அந்த ப்ரெஸ் இருக்கிற இடத்துக்கும் முப்பது கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ். அதனால் நான் போய் வாங்கலை. மெஷர்மெண்ட் எடுத்து சொல்லி அனுப்பிட்டேன், வாட்ஸ்அப்பில் போட்டுட்டேன். அவங்க வந்து எனக்கு கொரியர் பண்ணி விட்டாங்க. நீங்கள் எந்த மாதிரி வந்து இந்த லேபிளை வந்து பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணிக்கோங்க. உங்கள் சோப்போட சேஃப் பார்த்துக்கோங்க. அது ஓவல் சேஃபாக இல்லைனா ஸ்கொயராக இல்லைனா ஹார்டின் சேஃபாக இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து அனுப்பிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்கேல் எடுத்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களோட சோப்போட நீளத்தையும் அகலத்தையும் எடு அளந்து நீங்கள் அனுப்புனா அவங்க வந்து பிரிண்ட் பண்ணி சென்ட் பண்ணிடுவாங்க. என்னோடய சோப்பு வந்து ஓவல் சேஃப்னால நான் ஓவல் சைஸ் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரில் உங்கள் பிராண்டோட பேரும் நீங்கள் என்னெல்லாம் அதில் வந்து மென்ஷன் பண்ணலாம் அப்படின்ட்டு அதை ரஃப்பாக எழுதி அவங்களுக்கு அனுப்பிடுங்க. அவங்க வந்து அதை பார்த்து பிரிண்ட் பண்ணிக்கிடுவாங்க. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எனக்கு சோப் பேக் பண்ணுற வேலை நிறைய இருந்துச்சுங்க. அந்த பேக்கிங்கும் நான் கொரியர் போடுற வேலையும் இருந்துச்சு. அந்த வேலையை தான் பார்த்தேன். அதனால் உங்கள்கிட்ட இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன், முடியலை. இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். நான் இருக்கிறது தேனி டிஸ்ட்ரிக்ட், தேனியில் இருக்கேன், மெயினில் இருக்கேன். இந்த ப்ரெஸ் இருக்கிற இடம் கம்பம். தேனியிலேருந்து கம்பத்துக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். அதனால் நான் வந்து கொரியர் பண்ணி தான் வாங்கினேன். கம்பத்தில் எஸ்டீம் ப்ரெஸ் அப்படின்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும். நான் பிரிண்ட் பண்ணது அங்கே தான், கம்பம் எஸ்டீம் ப்ரெஸ். சோப்புக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் என்ன ப்ராடக்ட் வந்து தயாரிக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அங்கே லேபிள் வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அவங்க போஸ்டர், பேனர் அப்படின்னு நிறைய பிரிண்ட் பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாமல் காலண்டரும் அவங்க பிரிண்ட் பண்ணுறாங்க. மேரேஜ் இன்விடேஷனும் வந்து நிறைய வந்து பிரிண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதுதாங்க நான் பிரிண்ட் பண்ண லேபிள். இப்படி தாங்க ஒரு ஷீட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது நாற்பத்தொம்போது ஷீட் இருக்கும். இது வந்து கட் பண்ணியே கொடுத்துருவாங்க. நம்ம ஈஸியாக வந்து எடுத்து சோப்பில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இந்த குப்பைமேனி சோப்புக்கு எப்பயுமே டிமாண்ட் அதிகங்க. இப்போ லாஸ்ட் வீக்கில் தான் ஸ்டாக் ஏற்றணும், அதுங்களாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ சம்மர் சீசன் ஆரம்பிச்சனால குப்பைமேனி சோப்பு வந்து நல்லாவே போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி சோப்பு வேணால் கீழே கான்டாக்ட் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம எண்ணெய் ஆட்டுற இடத்துக்கு போய் பருப்பு வாங்கி நம்ம வந்து எண்ணெயை வந்து ஆட்டி எடுத்துகிட்டு வரோம். நம்ம வந்து ஒன்லி கோல்டு ப்ராசஸ் சோப்பு மட்டும் தாங்க பண்ணிகிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் என்ன சோப் கேட்டாலும் நாங்கள் ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட இப்போ வெப்பால் ஆயிலும் ரெடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Thank you so much.